நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. டிசம்பர் 6 பாபர் மஸ்ஜித் இடிப்பு தினமான இன்று திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தையன் கோட்டை பெரிய பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் சார்பாக பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டதை கண்டித்தும், சட்டம் 1991இன் படி மத வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தை மத்திய மாநில அரசுகளும் நீதிமன்றத்துறை மீற வேண்டாம் என்றும், மத சார்பின்மை மற்றும் தேச இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வலியுறுத்தி சுமார் 200க்கும் மேற்பட்ட முஸ்லிம் ஜமாத்தார்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி ஜும்ஹா முழக்கமிட்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் PS Fakruddin.